بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون.
இப்ப நாம சுதாரிக்க வேண்டியது என்னன்னா, ஷைத்தான் பாக்குறான், என்னடா இது இவ்வளவு நன்மையில கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இவ்வளவு பணிகளை செய்து இப்படி வந்து நன்மையில கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, எப்படி இவங்களை வழி எடுக்கிறதுன்னு அவன் ஐடியா பண்ணுவானா இல்லையா? அவனுடைய வேலையை அவன் செய்யணும்னு முயற்சி எடுப்பானா இல்லையா? அவனுடைய வேலை என்ன? இந்த நேரத்துல நம்மளுடைய உள்ளத்துல மமதையை போட்டு விடணும். பாத்தியா, எல்லாம் என்னாலதான், நாங்க உள்ள போய் எப்படி தெரியுமா என்று அந்த எண்ணம் வந்துவிடக் கூடாது எவருடைய உள்ளத்திலையும். மீடியாக்கள் இருட்டடிப்பு செய்வார்கள் என்று நினைச்சோம். இப்ப மீடியாக்கள்ல திரும்ப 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 தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தினுடைய உறுப்பினர்கள் போனார்கள் வந்தார்கள் இந்த மாதிரி செய்தார்கள் என்று திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கின்றதே. இதுக்காக படைச்ச இறைவனுக்கு நாம நன்றி செலுத்துவோம். படைச்ச இறைவனத்தில் நம்ம பாவ மன்னிப்பு தேடுவோம். படைச்ச இறைவனை போற்றி புகழுவோம். நாம நம்மளுடைய உள்ளத்தில் இந்த கர்வம் வந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட ஒரு கர்வம் வருமேயானால் நாம இவ்வளவு செய்த செயல்பாடுகள் எல்லாம் அழிஞ்சு நாசமா போயிடும். அல்லாஹ் அழித்து ஒண்ணும் இல்லாமல் ஆக்கி விடுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்களே, இன்னமல் அமாலு பின்னியா, உங்களுடைய அந்த செயல்கள் அனைத்தும் எண்ணத்தை பொறுத்தே அமைகின்றன. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தான் கூலி கிடைக்கும். அல்லாஹ்வுக்காக செய்யணும்னு நீங்க செஞ்சீங்கன்னா அல்லாஹ் இடத்துல கூலி. உலகத்திற்காக, போட்டோவுக்காக, இந்த விளம்பரத்துக்காக நான் செய்யறேன் என்று எவனாவது செஞ்சானே ஆனால் அவனுக்கு சல்லி பைசா கிடைக்காது, நரகத்தில் தூக்கி அல்லாஹ் வீசுவேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். படித்திருக்கிறோமா இல்லையா? மூன்று பேர் அல்லாஹ்வுடைய பாதையில உயிரை விட்ட உயிர் தியாகி, அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய பொருளை அர்ப்பணித்த அந்த கொடை வள்ளல், அல்லாஹ்வுடைய பாதையில பிரச்சாரம் செய்த பிரச்சார மார்க்க பிரச்சார பீரங்கி, மூன்று பேரையும் தூக்கி அல்லாஹ் முகம் குப்புற எடுத்து கொண்டு போய் நரகத்தில் வீசுங்களா என்று அல்லாஹ் கட்டளையிடுவானே. எதற்காக? நீ உயிரை விட்டது உண்மை, கொடை கொடுத்தது உண்மை, மார்க்க பிரச்சாரம் செய்தது உண்மை, எதற்காக செய்தாய்? உன்னை எல்லாரும் உலகத்தில் மிகப்பெரிய மார்க்க பிரச்சாரகர் என்று போற்றி புகழ வேண்டும் என்பதற்காக நீ செஞ்ச, அதனால உனக்கு சொர்க்கம் கிடையாது, போ நரகத்துக்கு என்று அல்லாஹ் போடுவான்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கின்றார்களே. இன்னும் உனக்கு எதற்காக, நீ எதற்க கொடை கொடுத்த உண்மை, எதுக்கு கொடை கொடுத்த? உன்னை தர்மகர்த்தா என்று போற்றி புகழ வேண்டும், அதற்காக கொடுத்த, அதான் புகழ்ந்துட்டாங்களே, போ நரகத்திற்கு. உயிரை விட்டவன அல்லாஹ் தூக்கி நரகத்துல போடுறாங்க.
உசுர விடுறதை விட பெருசு வேற என்ன இருக்கும்? நாம செய்த தியாகங்களோட இப்ப செய்த அந்த தியாகங்களோட அதை ஒப்பிட்டால் கோடியில ஒரு மடங்கு கூட இருக்காது. அப்படிப்பட்ட உயிர் தியாகியை அல்லாஹ் தூக்கி நரகத்துல போடுவானா? எதுக்கென்றால் நீ உயிரை விட்டது உண்மை, எதற்காக விட்ட? உன்னை போற்றி புகழ வேண்டும், என்ன உயிர் தியாகின்னு சொல்லணும் அப்படின்னு உலக விளம்பரத்துக்காக தானே நீ விட்ட, போ நரகத்திற்கு என்று அல்லாஹ் தூக்கி வீசுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின்றார்களே, அந்த எச்சரிக்கை நம்மளுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். இன்னமல் அமாலு பின்னியா, செயல்கள் அனைத்தும் எண்ணத்தை பொறுத்தே என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை போல இன்னொரு செய்தியும் சொன்னாங்க, இன்னமல் அமாலு பில் ஹவாதீம், செயல்பாடுகள் அனைத்தும் இறுதியை பொறுத்தே இருக்கின்றது. ஆரம்பம் கரெக்டா இருந்திருக்கலாம், முடிவும் கரெக்டாக இருந்திருக்க வேண்டும். முடிவு சரியாக இல்ல, இருபத்தஞ்சு வருஷம் உழைச்சான், இருபத்தஞ்சாவது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் முதலாளிக்கு நேர்மையா இருந்தவன் இருபத்தஞ்சாவது வருஷம் கல்லாப்பெட்டியில இருந்து ஒரு லட்சம் ரூபாய் கையில எடுத்துட்டான்னா இருபத்தஞ்சு வருஷமா அவன் பட்ட அந்த பாட்டை எவனா பாப்பானா, விரட்டி விட்டுருவானா இல்லையா? அந்த மாதிரி நாம இவ்வளவு தியாகங்களை செய்து விட்டு நம்மளுடைய முடிவு சரியான முடிவாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றானே, யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லா ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள், முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றானே. அப்படிப்பட்ட அந்த எச்சரிக்கைக்கு பயந்தவர்களாக நாம் வாழ வேண்டும். முஸ்லிம்களாகவே தவிர நாங்கள் மரணிக்க மாட்டோம் என்ற உறுதிப்பாடு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த பணிகளை பார்த்துவிட்டு நாம நம்மை மக்கள் ஆஹா ஓஹோ என்று சொல்வதை பார்த்துவிட்டு மமதையோ கர்வமோ ஆணவமோ தற்பெருமையோ அகங்காரமோ நம்மளுடைய உள்ளத்தில் வந்துவிடுமே ஆனால் நாம செஞ்ச செயல்பாடுகள் எல்லாம் நாசம், எல்லாம் அழிந்து போய்விடும். இந்த ஒரு எச்சரிக்கை உணர்வு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். பார்க்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு போரிலையும் எந்த அளவிற்கு தங்களுடைய இன்னுயிரை அந்த பணயம் வைத்து உயிரை துச்சமாக மதித்து போரிட்டு இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த வெற்றிக்கு பிறகு சொன்ன பிரகடனம் என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹு வஹதா வ அன்ஜஸ வஅதா வ நஸர அப்தா வ ஹஸமல் அஹ்ஸாப வஹதா. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தன்னுடைய அந்த தூதருக்கு அளித்த அந்த வாக்குறுதியை அவன் நிறைவேற்றி விட்டான். அவன் தனி ஒரு நபராக இருந்து தன்னுடைய அடியானுக்கு உதவி செய்து அவன் தனி ஆளாக இருந்து இந்த கூட்டுப்படைகள் அனைத்தையும் விரட்டி அடித்து விட்டான் என்று சொன்னார்களே, அவர்களுடைய பங்களிப்பு இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? என்னுடைய ரப்பு விரட்டி அடிச்சான் என்று சொன்னார்களே. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை நம்முடைய உள்ளத்துல வர வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றானே, இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் இந்த இறைவனுடைய உதவியும் வெற்றியும் உம்மை நோக்கி வரும் பொழுது வராய் தன்னாச எதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா, மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்திலே நுழைவதை நீர் பார்த்தால் என்ன செய்யணும் தெரியுமா? எல்லாம் என்னாலதான் வந்துச்சு, இவ்வளவு பேர் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, இவர் இவ்வளவு பேர் வந்து புகழ்ந்து சொல்றாங்களே, எல்லாம் நம்ம செஞ்ச பணிகளாலதான் என்ற அந்த பெருமை நம்மளுடைய உள்ளத்துல வறுமையானால், அப்படி வரக்கூடாது என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? இப்படி மக்கள் சார சாரையா இஸ்லாத்தை நோக்கி வருவாங்க, உன்னுடைய தாவானால வரவில்லை, நான் அவர்களுக்கு அருள் புரிந்திருக்கின்றேன், அதனால் நீ என்ன செய்யணும்? வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. அவனை நீங்கள் சுபஹானல்லாஹ், யா அல்லாஹ் நீ தூயவன், நாங்க எங்களுக்கு குறைபாடுகள் இருக்கின்றது, குறையுடையவர்கள் என்று அவனை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள், அவனை நீங்கள் போற்றி புகழுங்கள், அவனிடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. இப்படி பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக மாற வேண்டும். யா அல்லாஹ், இத்தகைய ஒரு கண்ணியத்தை நீ எங்களுக்கு வழங்கி இருக்கின்றாய், இத்தகைய ஒரு அருளை நீ எங்கள் மீது பொழிந்திருக்கின்றாய், இதற்காக உனக்கே எல்லா புகழும் உரியது என்று அவனை நாம போற்றி புகழ்வோம். அவனிடத்துல பாவ மன்னிப்பு தேடுவோம். அவனிடத்துல பாவ மன்னிப்பு தேடி, யா அல்லாஹ் எங்களை நேரிய வழியில செலுத்திய பிறகு எங்களை நீ வழிகெடுத்துறாத. ரப்பனா லா துஸிக குலூபனா பஅத இது ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். எங்களுடைய இறைவா, நீ எங்களை நேரிய வழியில் செலுத்திய பிறகு எங்களுடைய இதயங்களை அதிலிருந்து பிறழுமாறு செய்து விடாதே, நீ மிக பெரும் வள்ளலாக இருக்கின்றாய் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கேட்க சொல்கின்றானே. அந்த பிரார்த்தனை நாம் அதிகம் அதிகமாக கேட்போம். இன்னும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கேட்டு கேட்டார்களே, யா முக்கல்லிபல் குலூப் சப்பிது கல்வி அலா தீனிக்க, எங்களுடைய இறைவா என்னுடைய உள்ளத்தை இந்த சத்திய மார்க்கத்திலே நிலைத்திருக்க செய் என்று கேட்டார்கள். அதை நாம கேட்போம். அல்லாஹ் இன்னும் கேட்க சொல்கின்றானே, ரப்பனா இன்னக மன் துத்ஹிலின் நார ஃபகத் அஹ்ஸைதா வமா லில் ஸாலிமீன மின் அன்சார். எங்களுடைய இறைவா, நீ யாரை நரக நெருப்பிற்குள் புகுத்தி விட்டாயோ அவருக்கு உதவி செய்பவர்கள் யாரும் கிடையாது, அவரை நீ கேவலப்படுத்தி விட்டாய். ரப்பனா இன்னனா ஆமன்னா சமயனா முனாதியை யுனாதி லில் ஈமானி அன் ஆமினு பி ரப்பிக்கும் ஃபஆமன்னா ரப்பனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வ கஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். எங்களுடைய இறைவா, உன்னுடைய இந்த தூதர்கள் அழைத்த அந்த அழைப்பை ஏற்று நாங்கள் ஈமான் கொண்டோம். எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்து எங்களுடைய பாவங்களை எங்களை விட்டும் நீ போக்கிவிடு. நாங்க செய்த பாவங்களை எல்லாம் நீ மன்னித்து விடு. ரப்பனா மா வ ஆத்தினா மா வ அத்தனா அலா ருசுலிக் வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா இன்னக லா துக்லிஃபுல் மியாத். எங்களுடைய இறைவா, உன்னுடைய தூதர்கள் வாயிலாக நீ எங்களுக்கு அளித்த வாக்குறுதியை, அந்த சுவனபதியை நீ எங்களுக்கு வழங்க, அதற்காகத்தான் நாங்க இந்த மாதிரியான பணிகளை எல்லாம் செய்தோம். என்னமோ இந்த உலகத்தில் விருது வாங்குவதற்காகவோ, புகழை பெறுவதற்காகவோ, அந்த அற்ப பாராட்டுகளை பெறுவதற்காகவோ, பணத்தை குவிப்பதற்காகவோ, அற்ப சுகத்திற்காகவோ, பதவிக்காகவோ இதை நாங்கள் செய்யவில்லை.
நீ எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கக்கூடிய அந்த சுவனபதியை அடைவதற்காகத்தான் நாங்கள் இந்த பணிகளை செய்திருக்கின்றோம். உன்னுடைய தூதர்கள் மூலமாக நீ என்ன வாக்குறுதி வழங்கினாயோ அதை எங்களுக்கு நீ வழங்கிவிடு, நீ வாக்குறுதி மீற மாட்டாய் என்று அல்லாஹ் அழுது பாவ மன்னிப்பு தேடச் சொல்லி பிரார்த்தனை செய்ய சொல்கின்றானே, அந்த பிரார்த்தனை நாம கேட்போம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த வசனங்கள் இறங்கிய பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வார்கள், அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்வை போற்றி புகழ்வார்கள், அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி சொல்லி காட்டுகின்றார்களே. அப்படி நாம இதையெல்லாம் பார்த்து விட்டு மமதை கொண்டு விடாமல், கர்வம் கொண்டு விடாமல், ஆணவம் வந்து விடாமல், அகம்பாவம் தலைக்கேறி விடாமல் படைத்த இறைவனுக்கு நாம நன்றி செலுத்த வேண்டும். அப்படி நன்றி செலுத்தி அவனிடத்தில் அழுது தொழுது பாவ மன்னிப்பு தேடி மறுமையில மகத்தான வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.
الله أكبر الله أكبر.